ராஜராஜ சோழனால கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோவில் எவ்வளோ பெரிய பூகம்பமும் நிலநடுக்கமும் வந்தாலும் ஒண்ணுமே ஆகாதான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஜீரோ செட்டில்மெண்ட் ஆஃப் ஃபவுண்டேஷன் அப்படின்ற பிரின்சிபல் படி இந்த பெரிய கோவில் கட்டப்பட்டிருக்கு. இதற்கான முழு விவரத்தை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். 2010ல பெரிய கோவிலுடைய கருவறையில இருந்து 100 அடி தூரத்துல ஒரு ஆழ்துளை கிணறு தோண்டப்பட்டிருக்கு. அப்படி 3 நாள் தொடர்ந்து தோண்டும் பொழுது மேற்பாகத்துல நிறைய மணல் தான் கிடைச்சிருக்கு. 350 அடி ஆழத்துல தான் களிமண் கிடைச்சதா. இதுல யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தஞ்சையில ஓடக்கூடியது காவிரி ஆறு. காவிரி ஆறுல இருக்கக்கூடிய குறுமணல் தான் அங்க பயன்படுத்தியிருக்க முடியும். ஆனா கோவிலுக்கு அடியில கிடைச்சது பருமணல். இந்த வகையான பருமணல் மலைப்பகுதியில் ஓடக்கூடிய காட்டாற்றுல தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி பரிசோதிச்சு பார்த்ததுல மேற்கு தொடர்ச்சி மலையில் ஓடக்கூடிய காட்டாற்று மணலை கோவில் கட்ட பயன்படுத்தி இருக்கலாம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. கருங்கல்லால ஒரு தொட்டி போல கட்டி அதுல காட்டாற்று பருமணலை நிரப்பி அதுக்கு மேலதான் தஞ்சை பெரிய கோவிலை கட்டியிருக்காங்க. இதற்காக அந்த தொட்டியில ஒரு கன அடி மணலை நிரப்பி இருக்கலாம்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த மணலை அசைந்து கொடுக்கக்கூடிய தன்மையை கொண்டது. எவ்வளவு பெரிய பூகம்பம் நிலநடுக்கம் எது வந்தாலும் அதை தாங்குற அளவுக்கு ஜீரோ செட்டில்மெண்ட் ஆஃப் ஃபவுண்டேஷன் அப்படின்ற பிரின்சிபல் படி இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இன்னும் புரியும்படி சொல்லணும் அப்படின்னா, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையோட தலை ஆடுமே தவிர கீழே விழாது. அதே போலதான் பருமணல் அசைந்து கொடுக்கக்கூடிய தன்மையை கொண்டது. கருங்கல்லினால ஃபவுண்டேஷன் இருக்கனால இந்த கோவிலுக்கு எதுவும் ஆகாதுன்னு அன்னைக்கே நம்ம முன்னோர்கள் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்கப்பா.